அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குழந்தை இயேசுவின் புனித தெரேசா திருவிழா. முதல் வாசகம்.
யோபு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் நான்கு, பதினொன்று முதல் பதினேழு, இருபது முதல் இருபத்தி மூன்று. யோபு வாய் திறந்து தாம் பிறந்த நாளை பழிக்கத் தொடங்கினார். யோபு கூறியது: ஒழிக நான் பிறந்த அந்த நாளே, ஓர் ஆண்மகவு கருவுற்றதெனச் சொல்லிய அந்த இரவே, அந்த நாள் இருளாகட்டும். கருப்பையிலேயே நான் இறந்திருக்கலாகாதா? கருவறையினின்று வெளிப்பட்ட உடனே நான் ஒழிந்திருக்கலாகாதா? என்னை ஏந்த முழங்கால்கள் முன் வந்ததேன்? நான் பால் உண்ண முலைகள் இருந்ததேன்? இல்லாதிருந்திருந்தால் நான் வெறுமனே கிடந்து துயில் கொண்டிருப்பேன். பாழானவைகளை தமக்கு கட்டிக்கொண்ட மாநிலத்து மன்னர்களோடும் அமைச்சர்களோடும் அல்லது பொன்னை மிகுதியிருக்க கொண்டு வெள்ளியால் தங்கள் இல்லங்களை நிரப்பின உயர்குடி மக்களோடும் நான் உறங்கி இருந்திருப்பேன். அல்லது முழுமை பெறா கருவைப் போலவும் ஒளியைக் காணா குழவியைப் போலவும் அழிந்திருப்பேன். அங்கு தீயவர் தீங்கு செய்வதை நிறுத்துவர், களைப்புற்றோரும் அங்கு இளைப்பாறுவர். உறுதுயர் உற்றோர்க்கு ஒளி தருவானேன்? உள்ளம் கசந்தோர்க்கு உயிர் கொடுப்பானேன்? சாவுக்கு அவர்கள் ஏங்குகிறார்கள், அதை புதையலினும் மேலாய் கருதி தேடுகிறார்கள். ஆனால் அதுவோ வந்த பாடில்லை. கல்லறை காணின் களிப்பெய்தி அகமகிழ்வோர்க்கு வாழ்வு வழங்கப்படுவதேன்? எவருக்கு வழி மறைக்கப்பட்டுள்ளதோ, எவரைச் சுற்றிலும் கடவுள் தடைச்சுவர் எழுப்பியுள்ளாரோ அவருக்கு ஒளியால் என்ன பயன்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை திருவசனங்கள் ஒன்று தொடங்கி ஐந்து முடிய. அந்நேரத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல் தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் வாழ்வை வாழவும் அந்த வாழ்வை முழுமையாக வாழவும் நமக்கு தேவையான வழிகாட்டிகளை இறைவன் காலந்தோறும் இந்த உலகிற்கு அனுப்பி கொண்டே இருக்கின்றார். இப்படிப்பட்ட வழிகாட்டிகள் ஒருவராக கடவுளின் உண்மை சீடத்தியாக வாழ்ந்தவர்தான் புனித குழந்தை தெரசாள். அக்டோபர் மாதம் முதல் தேதியாகிய இன்று அவரது விழாவை நாம் கொண்டாடுகிறோம். எனவே அவரை பற்றிய சிந்தனையை இன்றைய நாளில் நாம் பார்க்கலாம். உண்மையான சீடத்துவ வாழ்வு வாழ்கின்றவர்கள் ஒளியைப் போலவும் உப்பைப் போலவும் இருப்பர் என்கிறார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள் என்று இறைமகன் இயேசு கூறுகிறார். மத்தேயு ஐந்து பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஒளியைப் போலவும் உப்பைப் போலவும் இருந்து ஒரு உண்மையான சீடத்துவ வாழ்வு வாழ்ந்தவர் புனித குழந்தை தெரசாள். கிறிஸ்துவை பின்பற்றும் அனைவருக்கும் இந்த சீடத்துவ வாழ்வு வாழ்வதற்கான அழைப்பு கொடுக்கப்படுகிறது. சின்ன ராணியான சிறுமலர் தெரசாள் எவ்வாறு ஒளியாக உப்பாக வாழ்ந்தார் என்பதை சிந்திப்பதன் மூலம் நாமும் நம் வாழ்வை அவரது வழித்தடத்தில் சீரமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக ஒளியைப் போல. ஒளியின் இயல்பு பிறர் வாழ தன்னையே தியாகம் செய்வது. உதாரணமாக, இந்த உலகம் முழுவதும் ஒளி பெற வேண்டும் என்பதற்காக சூரியன் ஒவ்வொரு வினாடியும் தன்னில் இருக்கும் லட்சக்கணக்கான ஹைட்ரஜன் அணுக்களை எரித்துக் கொண்டிருக்கிறது. வேறு வகையில் சொல்லப்போனால் சூரியனின் இழப்பு நமக்கு வாழ்வு. அதே போல மெழுகும் பிறர் வாழ தன்னை கரைக்கிறது. சிறுமலர் தெரேசாலும் எத்தனையோ பாவிகள் நலமும் மனமாற்றமும் பெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான தியாக செயல்பாடுகளை மேற்கொண்டவர். அவரது தியாக செயலின் உச்சக்கட்டம்தான் தன் உடலில் தோன்றிய கொடூர எலும்புருக்கி நோயை மனமுவந்து ஏற்றுக்கொண்டது. ஒளியின் மற்றொரு இயல்பு பிறருக்கு வழிகாட்டுவது. எவ்வளவு சிறிய ஒளியாக இருந்தாலும் அதன் துணையோடு இருட்டில் நெடுந்தூரம் நம்மால் பயணம் செய்ய முடியும். மூன்றடி தூரம் மட்டுமே பாய்ந்தோடும் ஒரு டார்ச் லைட் வெளிச்சத்தை கொண்டு முப்பது மைல் கூட ஒரு இரவில் நாம் கடந்து விடலாம். சிறுமலர் தெரசாளும் தன்னுடைய சிறிய வழி மூலம் உலகிற்கே வழிகாட்டியாக விளங்குகின்றார். செய்கின்ற அனைத்தையும் அன்போடும் முழு ஈடுபாட்டோடும் இறைவனுக்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்வதே குழந்தை தெரசாள் சுட்டிக்காட்டும் சிறிய வழி.
புனிதத்தில் நாள்தோறும் வளர்வதற்கான அவரது இந்த எளிமையின் வழி நமக்கு இறைவன் கொடுத்துள்ள மிகச்சிறந்த ஒளி. இரண்டாவதாக உப்பை போல. உப்பு உணவிற்கு மிக அவசியமானது என்றாலும் அதனை எந்த உணவு பண்டத்திலும் பார்க்க இயலாது. அதாவது இந்த உலகின் பார்வையிலிருந்து மறைவாக இருந்து கொண்டு நற்செயல்கள் செய்து பிறருடைய வாழ்விற்கு சுவையூட்டுபவர்கள் இந்த உப்பை போன்றவர்கள். சிறிய நல்ல காரியம் செய்தால் கூட அது அனைவரின் பார்வையிலும் பட வேண்டும், நாம் அனைவராலும் பாராட்டப்பட வேண்டும் என்று ஏங்குகிற மனிதர்களுக்கு மத்தியில் மறைவாக இருந்து கொண்டு நற்செயல்கள் செய்ய விரும்பியவர் குழந்தை தெரசாள். அவர் எப்போதுமே மறைவான வாழ்க்கை வாழ விரும்பினார். எவராலும் அறியப்படாமல், எண்ணிக்கையில் சேர்க்கப்படாமல் பாதங்களுக்கு அடியில் மிதிபடுகின்ற மணல் துகளாக இருக்க விரும்பினார். அவர் அடிக்கடி இவ்வாறு சொல்லுவாராம், எவராலும் எண்ணப்படாமல் மறைவாக இருப்பதில் என்னே ஆனந்தம், உடன் வாழ்வோராலும் கூட அறியப்படாமல் வாழ்வதில் என்னே மகிழ்ச்சி என்று சொல்லிக் கொள்வாராம். இப்படிப்பட்ட மறைந்த வாழ்க்கை வழியே நற்செய்தி போதித்தவர் சிறுமலர். இதன் காரணமாகவே திரு திரு அவையானது பல்லாயிரம் மைல்கள் கடந்து நற்செய்தி போதித்த புனித சவேரியாருக்கு அளித்த மறைபரப்பு பணியின் பாதுகாவலர் என்கிற பட்டத்தை குழந்தை தெரசாவுக்கும் கொடுத்துள்ளது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் நல்லவர்களும் ஆக்கப்பூர் நல்லவர்களுக்கும் ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்பவர்களுக்கும் கிடைக்கின்ற அங்கீகாரம் மற்றும் விளம்பரத்தை விட எதிர்மறையான செயல்கள் செய்கிறவர்களுக்கு கிடைக்கிற விளம்பரம்தான் அதிகம். இப்படிப்பட்ட பின்னணியில் சமூகத்தின் அங்கீகாரம், மற்றவர்களது பாராட்டு இவற்றை எதிர்பாராமல் நம்மால் இயன்ற நல்ல காரியங்களை மறைவாக செய்வதன் வழியாக இந்த சமூகத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதற்கான அழைப்பு நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகின்றது. ஜெபம். இறைவா, சிறுமலர் குழந்தை தெரசாவைப் போல பிறர் வாழ எம்மை கையளித்து வாழ வரம் தாரும். ஆமேன்.
பூமலரே ரோஜா பூமலரே, பூமலரே ரோஜா பூமலரே, இயேசுவின் சிலுவையை கரங்களில் தாங்கி ஒளியை தருகின்ற மலர் மழையே, இறைவன் இயேசுவின் இதயம் கவர்ந்த எங்கள் ஊரின் பேரொளியே. பூமலரே ரோஜா பூமலரே, பூமலரே, ரோஜா பூமலரே. புண்ணிய பூமியம் பிரான்ஸ் நாட்டில் பூத்த செம்மலரே, புவியோர் நலம் பெற ஜெபித்தாயே சிறிய வயதிலுமே. சிறுமலரே, தெய்வ மகளே, எம் தெரேசே, எங்கள் தாயே, உந்தன் ஜபத்திலும் தவத்திலும் என்றும் எம்மை நினைத்திடுவாய். எந்தன் வாழ்வை உமை போன்று புனிதமாக்கிடுவாய். சிறுமலரே, சின்ன ராணியே, எங்கள் ரோஜாவே, பூமலரே, ரோஜா பூமலரே, பூமலரே, ரோஜா பூமலரே. பாழாய் போன மனங்களை எல்லாம் பரிவுடன் பார்க்கும் நீ, வாடி வதங்கிய ரோஜா என்னையும் வளமுறை செய்தாயே. சிறுமலரே, தெய்வ மகளே, என் தெரசே, எங்கள் தாயே, உந்தன் ஜபத்திலும் தவத்திலும் என்றும் எம்மை நினைத்திடுவாய். எந்தன் வாழ்வை உமை போன்று புனிதமாக்கிடுவாய். சிறுமலரே, சின்ன ராணியே, எங்கள் ரோஜாவே, பூமலரே, ரோஜா பூமலரே, பூமலரே, ரோஜா பூமலரே. இயேசுவின் சிலுவையை கரங்களில் தாங்கி ஒளியை தருகின்ற மலர் மழையே, இறைவன் இயேசுவின் இதயம் கவர்ந்த எங்கள் ஊரின் பேரொளியே, பூமலரே, ரோஜா பூமலரே, பூமலரே, ரோஜா பூமலரே.